Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
அவங்க முகத்துல பயத்தை பார்த்தேன். திரிகொளுத்திய ஆளுநரின் பேச்சு, கோவில் அர்ச்சகரின் தரமான பதிலடி. நோஸ்கட் ஆன ராஜ்பவன் மாளிகை, ஃபியூஸ் போன பாஜக நிர்வாகிகள். உத்தரப்பிரதேசம் மாநிலம் அயோத்தியில் இரண்டாயிரம் கோடி மதிப்பில் மிக பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலுக்காக ஒதுக்கப்பட்ட எழுபது ஏக்கர் நிலத்தில் இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்தில் மட்டுமே ராமர் கோவில் கட்டப்பட்டது. அயோத்தியில் கோவில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியில் நடைபெற்றது. கடந்த மூன்றரை ஆண்டுகளாக நடைபெற்று வந்த கட்டுமான பணிகள் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த பிரம்மாண்ட கோவிலின் கும்பாபிஷேகம் நேற்று கோலாகலமாக நடைபெற்றதால் அயோத்தியே விழா கோலம் பூண்டிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இதனையடுத்து பிரதமர் மோடி தலைமையில் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு பூஜைக்கு பின்பு குழந்தை ராமர் சிலை கண் திறக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. குழந்தை ராமருக்கு பிரதமர் மோடி முதல் பூஜை செய்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தார். அதன் பிறகு கோவில் கருவறை திரைச்சீலை விளக்கப்பட்டு மக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டது. இந்த விழாவுக்கு மடாதிபதிகள், அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள், தொழில் அதிபர்கள், விளையாட்டு வீரர்கள் என ஏழாயிரம் பேருக்கு மேல் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி நடிகர் ரஜினிகாந்த், தனுஷ், பாடகர் சங்கர் மகாதேவன், இந்திய கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் மற்றும் பாலிவுட் நடிகர்களான அமிதாப் பச்சன், அபிஷேக் பச்சன் உள்ளிட்ட ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொண்டார். அதே நேரம் பிரதமர் மோடியின் வலதுகரமாகவும் பாஜகவின் மூத்த தலைவருமான மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா இந்த கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்கவில்லை. இதனிடையே பிரதமர் மோடியுடன் ஆர் எஸ் எஸ் தலைவரான மோகன் பகவத், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் இந்த விழாவில் பங்கேற்றனர். மேலும் நேராக ராமர் கோவில் விழாவில் பங்கேற்க இயலாத பிரபலங்கள் மற்றும் அரசியல் புள்ளிகள் தாங்கள் இருக்கும் இடத்திற்கு அருகில் உள்ள ராமர் கோயிலுக்கோ அல்லது வீட்டில் உள்ள ராமர் படத்தையோ வணங்கி தங்களது ராம பக்தியை வெளிப்படுத்தினர். அந்த வகையில் தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi மற்றும் அவரது மனைவி லக்ஷ்மி ஆகியோர் சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள அருள்மிகு கோதண்ட ராமர் கோவிலுக்கு சென்று வழிபட உள்ளதாக அறிவிப்பு வெளியானது. அதன்படி கோவிலுக்கு சென்ற ஆளுநர் மற்றும் அவரது மனைவி ராமரை வழிபட்டனர். கோவிலுக்கு சென்று வந்த ஆளுநர் பதிவிட்ட கருத்து ஒன்று சர்ச்சை திரியை பற்ற வைத்துள்ளது. இது தொடர்பாக தமிழக ஆளுநரின் ராஜ்பவன் அலுவலகம் எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிடுகையில், இன்று காலை சென்னை மேற்கு மாம்பலம் கோதண்டராமர் கோவிலுக்கு சென்று அனைவரும் நலம் பெற ஸ்ரீராமரிடம் பிரார்த்தனை செய்தேன். இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இந்த கோயில் பூசாரிகள் மற்றும் ஊழியர்களின் முகங்களில் கண்ணுக்கு புலப்படாத பயம் மற்றும் மிகப்பெரிய அச்ச உணர்வு இருந்தது. நாட்டின் பிற பகுதிகளில் நிலவும் கொண்டாட்டங்கள், பண்டிகை சூழல்களிலிருந்து அது முற்றிலும் மாறுபட்டிருந்தது. பாலராமர் பிராண பிரதிஷ்டை நாடு முழுவதும் கொண்டாடப்படும் போது அக்கோயில் வளாகம் கடுமையான அடக்குமுறையின் உணர்வை வெளிப்படுத்துகிறது என்று அவர் பதிவிட்டிருந்தார். இது பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அதையடுத்து இந்து சமய அறநிலைத்துறைக்கும் தமிழக அரசுக்கும் பாஜகவினர் பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த அருள்மிகு கோதண்டராமர் கோவில் அர்ச்சகர்கள் ஆளுநரின் குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளனர். தங்களுக்கு எவ்வித அச்சமும் அச்சுறுத்தலும் இல்லை என கூறிய அர்ச்சகர்கள் தங்களுக்கு எவ்வித அடக்குமுறையும் நடக்கவில்லை என கூறியுள்ளனர். மேலும் ஆளுநருக்கான பாதுகாப்பு நடைமுறையை பின்பற்றி முறையான மரியாதை அளிக்கப்பட்டது என கோவிலின் அர்ச்சகர் மோகன் பட்டாச்சாரியா தெரிவித்துள்ளார். இரவு விழித்திருந்து பூஜைக்கு தேவையான வேலைகளை பார்த்ததால் முகத்தில் சோர்வு தெரிந்திருக்குமே தவிர தமிழக அரசால் எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை எனவும் அவர் கருத்து கூறியுள்ளார். இது ஆளுநரின் சர்ச்சை பேச்சுக்கு கிடைத்த சரியான பதிலடி என திமுகவினர் கூறி வருகின்றனர்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.